புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஹத்தாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்ல நாயகனின் கிருபையும் மக்ஃபிரத்தும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையாலும் கருணையாலும் அவன் புனித மாதங்களாக அறிவித்திருக்கக்கூடிய துல்கஅதா மாதத்தில் ஜும்மாவுடைய நன்னாளில் நம்மை எல்லாம் அல்லாஹ் இங்கே ஒன்று சேர்த்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ஹஜ் என்கின்ற உன்னதான உன்னதமான கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு செய்யக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் தங்களுடைய பயணத்திற்காக வேண்டி தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் ஹஜ் கமிட்டி மூலமாக வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் விமானம் புறப்பட தயாராக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய இபாதத்துகளையும் கபூல் செய்தருள் புரிவானாக. அவர் அவர்கள் எப்படி உடல் ஆரோக்கியத்தோடு ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு செல்கின்றார்களோ அதே போன்று உடல் ஆரோக்கியத்தோடு தாயகம் திரும்புவதற்கும், அன்று பிறந்த பாலகனை போல் எல்லா பாவங்களையும் மன்னிக்கப்பட்டவர்களாக அவர்களுடைய ஹஜ் மப்ரூரான ஹஜ்ஜாக ஆவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்ற ஒவ்வொரு இபாதத்திலும் ஒரு சமூக ஒற்றுமையை, இந்த சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தருகின்றது. பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும், சொந்த வீடு வைத்திருந்தாலும் வாடகை வீட்டில் குடியிருந்தாலும், அல்லாஹை பொறுத்தவரையில் எல்லோரும் அடியார்கள் தான். எப்படி முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் ரிஸ்க் தருகின்றானோ, அல்லாஹ் ஏற்காத ரசூல் ஏற்காத பிற சமயத்தவர்களுக்கும் அல்லாஹ் ரிஸ்கை வழங்குகின்றானோ, அதே போன்றுதான் ஏழை பணக்காரன்.
இருக்கின்றவன் இல்லாதவன், பள்ளிவாசலோடு தொடர்புடையவர்கள் தொடர்பில்லாதவர்கள், தொழுகையோடு தொழுகையில் கவனமாக இருப்பவர்கள், தொழுகை விஷயத்தில் கொஞ்சம் அசட்டையாக இருப்பவர்கள் என்று எல்லோருக்கும் அல்லாஹ் ரிசுக்கை வழங்குகின்றான். தொழுகை என்கின்ற இபாதத்தை நிறைவேற்றும் போது சஃபில் இருப்பதும் அதைத்தான் நமக்கு உணர்த்துகின்றது. அடியார்கள் மத்தியில் எந்த விதமான பாரபட்சமும் கிடையாது. முதலாளியும் ஒரே சஃபில் தான் இருக்கின்றார். அவர் கடையில் வேலை பார்ப்பவர், அவரோடு அவருடைய அலுவலகத்தில் பணிபுரிகின்றவர், அவருக்கு கீழாக அவருடைய கையில் சம்பளம் பெறுபவர் என்று எல்லோரும் ஒரே அணி வகுப்பில் தான் இருக்கின்றார்கள், சஃபில் தான் இருக்கின்றார்கள். அதே போன்றுதான் ஹஜ் என்கின்ற அந்த கடமை. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் இருந்து பல்வேறு மொழி பேசுபவர்கள், பல்வேறு கலாச்சாரத்தை கொண்டவர்கள், பல்வேறு நிறமுடையவர்கள் ஒரே இடத்தில் அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி சங்கமிக்கின்றார்கள். அங்கே எந்த நாட்டை குறித்து பேதமோ, எந்த மொழியை பேசுவதை குறித்து பேதமோ, எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. கஅபாவை பொறுத்தவரையில் அனைவருமே ஹாஜிகள் தான், அனைவருமே முஸ்லிம்கள் தான், முஃமின்கள் தான். அல்லாஹ் அந்த யூனிட்டியை, ஒற்றுமையை, சமூக ஒற்றுமையை நமக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அவரவர்கள் இருக்கின்ற பகுதிகளிலே நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றிக் கொள்ளலாம், தொழுகையை போன்று இருக்கின்ற பகுதிகளிலே நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்றெல்லாம் ஒரு கட்டமைப்பை உருவாக்காமல், நீங்கள் எங்கு தேர் எங்கு இருந்தாலும், எவ்வளவு தூர தேசத்தில் இருந்தாலும், இந்த உலகத்திலேயே ஆட்டி படைக்கின்ற அமெரிக்காவில் இருந்தாலும், அல்லது கம்யூனிச நாட்டில் இருந்தாலும், அல்லது ஏசியன் போன்ற கண்ட்ரிகளில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும் இங்கே நீங்கள் சங்கமிக்க வேண்டும். அதுதான் ஹஜ்ஜு. அந்த ஹஜ்ஜை தான் அல்லாஹு தஆலா அந்த ஹஜ்ஜின் மூலமாகத்தான் இந்த இஸ்லாம் இந்த முஃமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு சமூக ஒற்றுமையை, எல்லோரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் எல்லா காரியங்களிலும் என்பதை கற்றுக் கொடுப்பதுதான் ஹஜ்ஜினுடைய பிரதான நோக்கங்களில் ஒன்றாகும். அதுபோக நமது முன்னோர்களான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தினுடைய தியாகத்தை அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் நிமித்தமாக, அவர்கள் செய்த தியாகத்திற்கு நன்றி கூறும் விதமாக இந்த உம்மத் நன்றி கடன் பட்டிருக்கின்றது என்பதை உணர்த்துவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹஜ் என்கின்ற ஒரு மாபெரும் கடமையை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கின்றார். நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், இஸ்லாத்தினுடைய கடமைகள் ஐந்து: கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் என்பது. இந்த ஹஜ் யார் மீது கடமை?
அடிப்படை கடமை அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும், அதே போன்று பருவ வயது அடைந்தவராக இருக்க வேண்டும். இங்கிருந்து போய்விட்டு வருவதற்கு அங்கே செலவு செய்வதற்கு வசதி படைத்தவராக இருக்க வேண்டும். நம்மளுடைய சொந்த தேவைகள் போக, நம்மளுடைய அடிப்படை தேவைகள் போக, இங்கிருந்து மக்காவிற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய நாட்கள் திரும்பி வருவதற்குண்டான அளவுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் அவர் மீதெல்லாம் ஹஜ்ஜு கடமை. ஹஜ் எப்பொழுது கடமையாகின்றதோ அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்துகின்றார்கள், ஹஜ்ஜு கடமையாகிவிட்டால் அது எந்த காரணத்தை சொல்லியும் தள்ளி போடாதீர்கள். வீடு வாசல் கட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டியோ அல்லது பிள்ளைகளை கரை சேர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ எந்த காரணத்தை சொல்லியும் தள்ளி போடாதீர்கள் என்பதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியாகும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் ஒரு மனிதர் வந்து கேட்பார், ஒருவருக்கு ஹஜ்ஜு கடமை என்றால் ஹஜ்ஜு எப்பொழுது கடமையாகும், அவர் எப்பொழுது ஹஜ்ஜு செய்யலாம் என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்வார்கள், அஸ்ஸாது வர்ராஹிலா. அஸ்ஸாது அங்கே இருக்கின்ற நாட்களில் அவருக்கு தேவையானவற்றை உண்பதற்கும் உடுத்துவதற்கும், அதே போன்று வர்ராஹிலா இங்கிருந்து சென்று திரும்ப அங்கிருந்து திரும்பி வருவதற்கும் உண்டான வசதி இருந்தால், அப்படி யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கின்றதோ அவர்கள் அத்தனை நபர்கள் மீதும் ஹஜ்ஜு கடமை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஒருவேளை வசதி இருக்கின்றது, வசதி எல்லாம் இருக்கத்தான் செய்கின்றது, ஆனால் உடல் ஒத்துழைக்கவில்லை. ஹசான் கோத்திரத்திலிருந்து ஒரு பெண்மணி வந்து கேட்பார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ், எங்களிடம் வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது, ஹஜ்ஜு செய்வதற்கும் போய்விட்டு வருவதற்கும் அங்கே தங்கி செலவு செய்வதற்கும் உண்டான வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது, ஆனால் என்னுடைய தந்தைக்கு உடல் நிலை சரியில்லை, அவரால் இங்கிருந்து கிளம்பி சென்ற விவாதத்தை எல்லாம் முடித்துவிட்டு திரும்பி வருவதற்கின்ற அளவிற்கு அவருக்கு உடல் நிலை ஒத்துழைக்கவில்லை, என்ன செய்ய என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்வார்கள், அவருக்காக நீங்கள் ஹஜ் செய்யலாம் என்பதாக பத்லி ஹஜ்ஜினுடைய ஹஜ்ஜே பத்லியை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸில் பேசியிருப்பார். ஏன் தாமதிக்க கூடாது? ஹஜ்ஜு கடமையான நபர் எதனால் தாமதிக்க கூடாது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஒருவர் ஹஜ்ஜு செய்வதற்காக நாடிவிட்டால், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று அவர் நிய்யத் வைத்து விட்டால், வசதி வாய்ப்புகள் இருக்கின்ற பட்சத்தில் ஃபல்யதஅஜ்ஜல், உடனடியாக அவர் ஹஜ்ஜு செய்து விடட்டும்.
அப்படி ஒரு வேளை உங்களால் ஹஜ் தாமதமானால், ஏதாவது ஒரு காரணத்தினால் வசதி வாய்ப்புகள் இருந்தும் உடல்நிலை ஒத்துழைத்தும் ஏதாவது தாமதப்படுத்தினால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை குறிப்பிடுகின்றார்கள். இதெல்லாம் நடக்கலாம், எனவே தாமதிக்காதீர்கள் என்று. கது யம்ரிதுல் மரியம், ஏதாவது நோய்வாய்ப்படலாம், வருங்காலத்தில் உடல்நிலை ஒத்துக்காத அளவிற்கு ஒத்துழைக்காத அளவிற்கு ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலை வரலாம். எனவே நீங்கள் தாமதிக்காமல் உடனடியாக ஹஜ்ஜை நிறைவேற்றி விடுங்கள். செல்கின்ற வழியில் ஏதாவது குறுக்கீடுகள் இருக்கலாம். கொரோனா போன்ற காலகட்டத்தை நாம் கடந்து வந்திருக்கிறோம், நமக்கு தெரியும். அந்த அந்த இரண்டு ஆண்டுகள் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி விண்ணப்பித்தார்களோ, யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தார்களோ அவர்களால் செல்ல முடியவில்லை. காரணம், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பரவி இருக்கக்கூடிய அந்த நோயின் காரணமாக ஒரு தடை ஏற்படுகின்றது, வந்து போவதற்கு சாத்தியம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுகின்றது. இது மாதிரி காரணங்கள் ஏற்படலாம். வதவில்லும் வால்லத்த, செல்கின்ற வழிகளில், பாதைகளில், போய்விட்டு வருகின்ற வழிகளில் ஏதாவது குறுக்கீடு வரலாம். எனவே ஹஜ்ஜை தாமதப்படுத்தாதீர்கள், உடனடியாக செய்துவிடுங்கள். வதஅரிதுல் ஹாஜ்ஜா, ஏதாவது தேவைகள் வந்து விடலாம். நாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி சேமித்து வைத்திருக்கின்ற அந்த பணத்திற்கு வேறு ஏதாவது தாமத செலவுகள் வந்துவிடலாம். நீங்கள் தாமதப்படுத்தினால் வீட்டிற்கு கொடுக்க வேண்டும், அல்லது வேறு ஏதாவது வீட்டு தேவைகளை நிறைவேற்ற வேண்டும், அல்லது உங்களுடைய அலுவலகம் சார்ந்து வியாபாரம் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயத்திற்கு அந்த பணத்தை போட்டு எடுக்க வேண்டிய குறுக்கீடுகள் தேவைகள் வந்துவிடலாம். எனவே ஹஜ்ஜை நீங்கள் தாமதப்படுத்தாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். ஹஜ்ஜு கடமையாகிவிட்டால், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்கின்ற நீயத் வந்துவிட்டால், அதற்கான வசதி வாய்ப்புகளும் உடல் ஒத்துழைப்பும் சீராக இருக்கும் பட்சத்தில் ஃபல்யதஅஜ்ஜல், அதை தாமதப்படுத்தாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இன்னொரு ஹதீஸில் சொல்வார்கள், ஏன் அப்படி தாமதப்படுத்தக்கூடாது என்று சொன்னால், ஃபஇன்ன அஹதுக்கும் லா யத்ரி மா யஅரிது அலைஹி, ஏனென்றால் உங்களுக்கு தெரியாது எப்பொழுது எந்த தேவை குறுக்க வந்து அந்த பணத்தை செலவு செய்ய தூண்டக்கூடிய ஒரு சூழல் வரும் என்பது உங்களுக்கு தெரியாது, தாமதப்படுத்தாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார். ஒரு காலத்தில் எல்லாம் பார்க்கலாம், ஹஜ் செல்ல வேண்டும் என்கின்ற ஆர்வத்தின் காரணமாக காசு சேமித்து வைக்கக்கூடிய பழக்கம் நம்ம இடத்திலே இருக்கும். இப்பொழுதும் அது சிலரிடம் தொடர்ந்து வருகின்றது. காசு சேமிக்கின்ற சேமித்து வைத்து ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்ல வேண்டும் என்ற நியத் வைத்திருந்தால் நிச்சயம் அல்லாஹ் அந்த எண்ணத்தை அந்த நீயத்தை கபூல் செய்து வைப்பான் ஏதாவது ஒரு நாளில். மூத்த உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருவது என்னவென்றால், ஹஜ் செய்ய வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும், கஅபாவை பார்க்க வேண்டும், நாயகத்தை ஜியாரத் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை உங்களுக்கு இருந்தால் ஒவ்வொரு ஃபரதான தொழுகைக்கு பிறகு ஒரே ஒரு தடவை தல்பியா சொல்லி வாருங்கள். தொடர்ந்து தல்பியா சொல்லி வாருங்கள். நிச்சயம் அல்லாஹு தஆலா உங்களுக்கு உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ கண்டிப்பாக நசீபாக ஆக்குவான் என்று மூத்த உலமாக்கள் சொல்லித் தருகின்றார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த தல்பியாவை ஒவ்வொரு ஃபர்துக்கு பின்னாடியும் நாம் ஓதி வந்தால் நிச்சயம் அல்லாஹு தஆலா கஅபாவை காணக்கூடிய நசீபினை உங்களுக்கு கொடுப்பான் என்பதாக மூத்த உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். சரி, ஹஜ்ஜினால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்? ஹஜ்ஜு செய்வதனால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று சொன்னால், ஒருவர் ஹஜ்ஜுக்கு சென்று ஹஜ்ஜுக்கு சென்று யாரிடையும் சண்டை பிடிக்காமல், யாரையும் திட்டாமல், தவறான வார்த்தையை பிரயோகிக்காமல் ஹஜ்ஜு செய்துவிட்டு அவர் திரும்பி வந்தால், ரஜஅ கயௌமின் வலதத்ஹு உம்முஹு, அன்று பிறந்த பாலகனைப் போல் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நிலையில் அவர் திரும்பி வருவார். ஏனெனில் எஹ்ராமை நாம் எப்பொழுது உடுத்துகின்றோமோ அப்பொழுதுதான் ஷைத்தான் நமக்கு தேவையில்லாத சிந்தனைகளையும் வீண் விதண்டாவாதங்களையும் கோபத்தையும் நமக்கு நம்முடைய மனதில் போடுவார். எப்படி தொழுகைக்கென்று நாம் தக்பீர் கட்டியதற்கு பிறகு பல்வேறு சிந்தனைகள் நமக்கு குறுக்கீடு செய்கின்றதோ, அதே போன்று ஹஜ்ஜுக்கென்று வருகின்ற பொழுது, ஏனெனில் அங்கு பல்வேறு சூழல் இருக்கும், பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள் நாட்டவர்களோடு பழகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நம்மளுடைய குணம் அவர்களுக்கு ஒத்து வராது, அவர்களுடைய குணம் நமக்கு ஒத்து வராது. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எப்பொழுது நீங்கள் பச்சை குழந்தையாக ஊர் திரும்புவீர்கள் என்றால், ஃபலம் யர்ஃபுத் வலம் யஃப்சுக், யாரையும் நீங்கள் திட்டக்கூடாது, யாரிடத்திலும் தவறான வார்த்தை பிரயோகிக்க கூடாது. அப்படி உங்களுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றி இருந்தால் ரஜஅ கயௌமின் வலதத்ஹு உம்முஹு, அன்று பிறந்த பாலகனாய் நீங்கள் ஊர் திரும்புவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். நம்ம ஹாஜிகளை வழி அனுப்பும் போது பார்த்திருப்போம், எங்களுடைய ஹஜ்ஜு மக்ரூரான ஹஜ்ஜாக மக்ரூரான ஹஜ்ஜாக ஆக வேண்டும் என்று துஆ செய்யுங்கள் என்பதாக ஹாஜிகள் நம்மிடத்திலே கோரிக்கை வைப்பார்கள். ஹஜ்ஜை மப்ரூர் என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜுக்கு கூலி சுவனத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கு. அந்த ஹஜ்ஜு மப்ரூர் எப்போது நமக்கு அமையும் என்று சொன்னால், உடன் நம்மோடு பயணிப்பவர்களோடு உடனி ஒத்தாசையாடு நடந்து கொண்டால், நம்மோடு பயணிக்கின்றார்கள், வயதில் மூத்தவர்கள் வருவார்கள், அதிகபட்சமாக பெரியவர்கள் தான் ஐம்பது வயதுக்கு மேல் நாற்பது வயதிற்கு மேல் வருவார்கள். அவர்களோடு நம்முடைய பிரயாணங்களுக்கு ஒத்துழைத்து நடந்து கொண்டால் அவர்களுக்கு தேவையான உதவிகளை, நம்மோடு தங்கக்கூடியவர்களுக்கு தேவையான உதவி வாய்ப்புகளை செய்து கொடுத்து அவர்களை அனுசரணையாக பார்த்து கொண்டால் அந்த ஹஜ்ஜில் தான் மப்ரூரான ஹஜ்ஜாக ஆகும். அதுதான் மக்பூலான ஹஜ்ஜாக ஆகக்கூடிய தன்மையை பெற்றுத்தரும் அந்த உதவி என்று நமக்கு முஹத்திஸீன்கள் சொல்லித் தருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மார் வஃதுல்லாஹ், அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மார் வஃதுல்லாஹ், ஹாஜிகளும் உம்ரா செய்யக்கூடியவர்களும் அல்லாஹ்வுடைய படைகள். இன் தஅூஹு அஜாப லஹும், அவர்கள் துஆ செய்தால், யாருக்கு துஆ செய்தாலும் சரி, எதற்காக வேண்டி அவர்கள் கையேந்தினாலும் சரி, அவர்களுக்கு பதிலளிக்கப்படும், அவர்களுடைய துஆ ஒப்புக்கொள்ளப்படும். ஃபஇன் இஸ்தக்ஃபரு ஃபகஃபர லஹும், யாருக்கு அவர்கள் மகஃபிரத்து தேடினாலும் பாவ மன்னிப்பு தேடினாலும் ஃபகஃபர லஹும், அவர்களுக்காக வேண்டி அவர்கள் கேட்ட பிரார்த்தனையை, அவர்கள் கேட்ட தௌபாவை மன்னிப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். அதனால்தான் நாம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளை வழி அனுப்பி வைத்து இங்கே இருந்து பள்ளிவாசலிருந்து அவர்களிடம் துஆ செய்ய சொல்லி கேட்டுக்கொண்டு, நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் துஆ கேளுங்கள், தௌபா கேளுங்கள், எங்களுடைய ஹாஜத்துகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று துஆ செய்யுங்கள் என்று அவர்களை இதனால் தான் நாம் சொல்லி அனுப்பி வைக்கின்றோம். எந்தெந்த இடத்திலெல்லாம் துஆ செய்ய வேண்டும் என்று, துஆ ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று இடம் இருக்கின்றதோ அந்த இடங்களில் எல்லாம் அவர்கள் கையேந்தினால் நிச்சயம் அல்லாஹு தஆலா அவர்களுடைய துஆக்களை அங்கீகரிக்கின்றான். காரணம், அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் லுயூஃபுல்லாஹ். சவுதியில செவர்ல எல்லாம் பார்த்துருக்கலாம் ஹஜ்ஜுடைய சீசன்ல. இப்ப இங்க எப்படி எலெக்ஷன் டயத்துல எல்லாம் வந்து எழுதி வைக்கிறாங்களோ சுவர் விளம்பரம், அதே மாதிரி மர்ஹபன் யா லுயூஃபுல்லாஹ், மர்ஹபன் யா லுயூஃபுல்லாஹ் வஃதுல்லாஹ் என்று எழுதி வைத்திருப்பார்கள். அல்லாஹ்வுடைய விருந்தினர்களே வாருங்கள், நீங்கள் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதா. நீங்கள் ஹஜ்ஜுக்கு சென்று வந்தால் அல்லது உம்ராவிற்கு சென்று வந்தால் அதனுடைய தாத்பரியத்தை நீங்கள் சென்றவர்களிடம் கேட்டு பாருங்கள், அல்லது நீங்கள் சென்று அனுபவித்து பாருங்கள். ஹஜ்ஜாகினும் உம்ராவாகினும் நாம் அடிக்கடி சொல்வது என்னவென்றால், நம்முடைய கால்களில் தெம்பிருக்கும் பொழுதே அந்த இபாதத்தை நிறைவேற்றி வைத்துவிடும். ஒன்று காசு பணம், முதலாவது நியத், இரண்டாவது காசு பணம், மூணாவது உடல் ஆரோக்கியம். நம்முடைய காலில் வலி இருக்கும் போதே அதை நிறைவேற்றி வைத்து விட வேண்டும். வீடு வாசல் கட்டிட்டு தான் போகணும், பிள்ளையை கட்டி கொடுத்துட்டு தான் போகணும், அல்லது எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னா அங்கே நடப்பதற்கு நமக்கு சிரமமாக இருக்கும்.
நாம் இதுவரை போனதிலிருந்து நாம் கற்றுக்கொண்டதுதான். எத்தனையோ வசதி படைத்தவர்கள் வருவார்கள், அவர்களுடைய கிட்டத்தட்ட ஐம்பது வயதுக்கு மேல் வந்தவர்கள் எல்லாம் நடக்க முடியாமல் சிரமப்பட்டிருக்கின்றார்கள். கண்கூடாக நாம் பார்த்திருக்கின்றோம். உங்களுடைய வயதில் அல்லது இளம் வயதில் நாம் வந்திருக்க வேண்டும் என்று வருத்தப்பட்டவர்கள் எல்லாம் உண்டு. எனவே காசு இருக்கும் பட்சத்தில், மனதில் நீயத்து இருக்கும் பட்சத்தில் எந்த காரணத்தை கொண்டும் அதை தாமதப்படுத்தக்கூடாது என்பதுதான் ஹதீஸினுடைய வாக்கும் கூட, யதார்த்தமும் அதுதான். இங்கே இருந்தால் நாம் எதற்காக வேண்டியும் ஒன்று இரு சக்கர வாகனத்தையோ அல்லது நான்கு சக்கர வாகனத்தையோ நாம் எடுத்து சென்று விடுவோம். கடைக்கு போக அல்லது வெளியே போக எதுவாகும் குறைந்தபட்சம் சைக்கிளையாவது எடுத்துக்கொண்டு போய் விடுவோம். ஆனால் அங்கே முழுக்க முழுக்க நடை மட்டும்தான், நடப்பு காலுக்கு மட்டும்தான் வேலை. யதார்த்தம் வந்துதான் உங்களுடைய காலில் வலு இருக்கும் பொழுதே ஹஜ்ஜுடைய கடமையை, உம்ராவுடைய இபாதத்தை நாம் நிறைவேற்றிவிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் எவ்வளவு காசு நாம் கொடுத்தாலும் அங்கே போய் நாம் நிச்சயம் ஏதாவது ஒரு கணத்தில் ஒரு தவாஃபுக்கோ ஒரு சை செய்வதற்கோ அல்லது வேறு எங்கேயாவது நாம் செல்வதற்கோ நாம் வருத்தப்படக்கூடிய சூழல் வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யதஅஜ்ஜல், நீங்கள் ஹஜ் செய்ய வேண்டும் என்று நியத் வைத்திருந்தால் ஃபல்யதஅஜ்ஜல், உடனடியாக நீங்கள் செய்து விடுங்கள். ஏதாவது நோய்வாய்ப்பட்டு உடல்நிலை மோசமடையலாம், உடல் ஒத்துழைக்காமல் போகலாம், அல்லது போகின்ற வழியில் ஏதாவது குறுக்கீடுகள் இருக்கலாம், அல்லது வேறு தேவைகள் அந்த பணத்திற்கு வந்து விடலாம். அதனால் ஹஜ்ஜை தாமதப்படுத்தாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தொழுகை, நோன்பு, ஜகாத் உள்ளிட்ட ஏராளமான இபாதத்துகளை நாம் செய்து அதன் மூலமாக அல்லாஹ்விற்கு பிடித்த மக்களாக இருப்பது போல் ஹஜ்ஜையும் நிறைவேற்றி அவனுக்கு நெருக்கமான அடியார்களில் உள்ளவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹு தஆலா மப்ரூரான ஹஜ்ஜாக, மக்பூலான ஹஜ்ஜாக ஆக்கி தருவானாக. ஹாஜிகள் உடல் ஆரோக்கியத்தோடு சென்று மன நிம்மதியோடு வீடு திரும்புவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.